இந்த மாதிரி பழைய ஸ்லேட்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அந்த ஸ்லேட் கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஆறு துணி காய வைக்கிற கிளிப் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கிளிப்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த கிளிப்பு கூடவே நம்ம வந்து டபுள் சைட் டேப் வந்து எடுக்க போகிறோம். டபுள் சைட் டேப்பை தேவையான இடத்துல நான் ஒட்டுற மாதிரி இந்த ஸ்லேட்டில் வந்து மேலே வந்து ஒரு மூணும் கீழே வந்து ஒரு மூணும் கேப் விட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸை ரிமூவ் பண்ணிட்டு இந்த துணி காய வைக்கிற கிளிப் இருக்கு இல்லைங்களா, பிளாஸ்டிக் கிளிப்ஸ், அதை வந்து நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. சாய் பவித்ரா, புவனா ரமேஷ், பவி ஈஸ்வரி, முகமது மாலிக், நந்தினி நிவாஷ், உதயாஸ்ரீ, ஜீவா தர்மா, அன்னபூரணி, சங்கரி கிருஷ்ணன், காந்திமதி, தேன்மொழி, சரண்யா, ரோசி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நான் டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அந்த கிளிப்ஸை வந்து அந்த டேப்பில் வச்சு அழகாக அந்த ஸ்லேட்டோட அட்டாச் பண்ணிக்கிட்டாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிச்சன் ஆர்கனைசரை எப்படி வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிச்சனில் உங்களுக்கு தேவையான இடத்துல ஒரு ஹூக் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அந்த ஹூக்கில் இந்த ஆர்கனைசரை அந்த ஸ்லேட்டுடைய கைப்பிடியை யூஸ் பண்ணி ஹேங் பண்ணிக்கோங்க. ஹேங் பண்ணிட்டு ஒவ்வொரு கிளிப்லேயும் இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி மசாலா பேக்கெட்ஸ்லாம் வந்து கிச்சனில் நிறையவே யூஸ் பண்ணுவோம். அந்த மசாலா பேக்கெட்ஸை இந்த மாதிரி நம்ம அழகாக இதில் ஹேங் பண்ணிக்கலாங்க. நார்மலாக மசாலா பேக்கெட்ஸை நம்ம யூஸ் பண்ணிட்டு அப்படியே எங்கேயாச்சும் வச்சிருவோம். நம்ம அவசரத்துக்கு தேடும்போது கிடைக்கவே கிடைக்காது. அப்படி எடுத்தாலும் கீழே சிந்திக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் அந்த மசாலா பேக்கெட்ஸை க்ளோஸ் பண்ணி அழகாக இதில் ஹேங் பண்ணிக்கலாம். இதில் க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதால பூச்சிகளும் உள்ளே போகாது. அதே மாதிரி நம்ம டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மசாலா பேக்கெட்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாச்சும் நோட் பண்ணி வைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம்.